உங்கள் எண்ணம், வாக்கு, செயல் மூன்றும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு உங்களையே நீங்கள் கேட்டு பாருங்களேன். அந்த thought, word and deed should be synchronised அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூணும் ஒன்றாக இருந்ததுன்னா என்ன நமக்கு அதில் லாபம்னா, இந்த மூணும் ஒன்றா இருந்ததுன்னா, அதாவது எண்ணம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே வந்து வாக்கு பேசுகிறோம், அதே வந்து செயல்படுத்துகிறோம். இப்படி இருந்ததுன்னா ஒரு மனிதருடைய எனர்ஜிங்கிறது வேஸ்ட் ஆகாமல் கன்சர்வ் செய்யப்படும், அதாவது பாதுகாக்கப்படும். அவருடைய எனர்ஜிங்கிறது குறையாமல் இருக்கும். ஏன்னா நம்ம என்ன நினச்சோமோ அதை பேசுகிறோம், பேசுனதை தான் செய்கிறோம். ஸோ எதுவும் இதில் பிரச்சனை இல்லை. அதே வந்து இந்த எண்ணம், வாக்கு, செயல் மூணுலேயும் ஒரு வித்தியாசம் இருந்ததுன்னா, நினைக்கிறது ஒன்று, சொல்கிறது வேற, செய்யறது இன்னும் கொஞ்சம் வேற அப்படின்னு இருந்ததுன்னா ரொம்ப அந்த எனர்ஜிங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஏன் குறைஞ்சி போயிடும்னா, எப்போதும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம என்ன சொன்னோம் அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். நம்ம யோசிச்சதை சொல்லலை, நம்ம வேற என்னமோ சொல்லியிருக்கோம்னா மறுபடியும் அடுத்தபடி அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது முதல்ல நம்ம என்ன சொன்னோம் அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம யோசிச்சது நமது எண்ணத்தையே நம்ம பேசுகிறோன்னா அதை யோசிக்க வேண்டியதே இல்லை, நமக்கு என்ன தோணுதோ சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து சரி பண்ணி சரி பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பொய் சொல்கிறவனுக்கு நல்ல ஞாபக சக்தி வேணும்பாங்க. அதே தான் அந்த பொய் சொல்லும்போது என்ன ஆகுது, எண்ணம் வேற, வாக்கு வேற, அது இன்னும் செயலும் வேறையா இருந்ததுன்னா இந்த மூணையும் சேர்த்து எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு முதல்ல சொன்ன பொய்க்கு தகுந்த மாதிரி இப்பவும் பொய் சொல்லணும், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், இப்படியே யோசிச்சு யோசிச்சு செயல்படும் போது ஒரு மனிதருடைய எனர்ஜிங்கிறது ரொம்பவே குறைஞ்சி போயிடும். அதனால எப்போதுமே உங்களுடைய எண்ணம், வாக்கு, செயல், தாட், வேர்ட் அண்ட் டீட், இந்த மூன்றும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நிச்சயம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பேசுங்க, என்ன பேசுகிறீங்களோ அதன்படியே செயல்படுங்க. வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். செஞ்சு பாருங்க.